அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 31/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:29 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகள், எதிரி தொல்லை எல்லாமே உங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறந்த முறையில் பரிகார பலன்கள் சொல்லப்படுது. இது அனுபவ ரீதியான உண்மை. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு மன நிம்மதி மற்றும் ஆறுதலை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இதன் மூலமாக சுமாரான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்க அகந்தை உணர்வை தவிர்ப்பது நல்லது. உங்களது துணையுடன் மனம் திறந்து பழக வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்பு காரணமாக கூடுதல் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு மிகுந்த கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக காணப்படும். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் நீங்கள் தைரியமான சரியான பாதையில் செல்ல வேண்டியது அவசியம். உங்களோட பயத்தை தள்ளி வைத்து நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறம்பட ஆற்ற உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். நீங்கள் யோசித்து சிறப்பாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பேசும்போது இணக்கம் குறைந்து காணப்படலாம். முதல் முறை பேசிக்கொள்வது போல பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் செய்யப்படும் என்பதால் இன்று இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இதனை தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். எனவே செலவில் மிகவும் கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் பாதிப்பை ஏற்படுத்தும். மருத்துவ பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பானதாக அமைகிறது. நீங்கள் சுய முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். நீங்கள் இன்று சில லட்சியங்களை அடைய வேண்டும். உங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த நாளை சுமூகமாக மாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியில் வெற்றி பெற உங்களது மனதை செலுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாகவும் அன்பாகவும் நடந்து கொள்வீர்கள். பயணத்தின் போது இருவரும் உற்சாகமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக மட்டுமே வெற்றி கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பொதுவாக சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. அமைதியான அணுகுமுறை மூலமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நம்பிக்கை உணர்வோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பண வரவு உங்களுக்கு காணப்படுகிறது. உங்களுடைய செயல்களை முடிப்பதற்கு திட்டமிடுவீர்கள். நீங்கள் நீண்ட கால திட்டங்களுக்கு இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. கடின உழைப்பு மற்றும் சிறந்த முயற்சி மூலமாக இன்று நல்ல நிலைக்கு வருவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். பணத்தை இன்று சிறந்த முறையில் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் பொதுவாக சிறப்பானதாக இருக்கும். திருப்தி உணர்வு காணப்படும். அதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கையில் இருக்கக்கூடிய பணிகளை முடிப்பதற்கு நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பொதுவில் இன்றைய நாள் மிகவும் கடினமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்படலாம். பணிகளை திறமையாக ஆற்ற ஆன்மீக ஈடுபாடு சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே தன்னம்பிக்கை நிலை குறையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி சற்று குறைவானதாக காணப்படுகிறது. இன்று செலவை குறைக்க சிறந்த திட்டமிடலை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சிறிது பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்திற்கு உகந்த நாளாக அமையாது. இன்று சிறு சிறு சறுக்கல்கள் ஏற்படலாம். அணுகுமுறையில் யதார்த்தம் தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது பொறுமை மிகவும் அவசியம். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு துணையுடன் சண்டையிடுவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியாக கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான தருணங்கள் காத்திருக்கிறது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலமாக நீங்கள் பதட்டத்தில் இருந்து விடுபடலாம். இன்று பணியை பொறுத்தவரை சுய வளர்ச்சிக்கு உற்சாகமான நேரம் காணப்படுகிறது. புதிய முயற்சிகளும் சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் வீட்டு திருமணத்திற்கு செல்வீர்கள். இருவரும் உற்சாகமாக நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் திருப்தியாக உணர்வீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அற்புதமான நாளாக அமைகிறது. உங்களிடம் அதிக ஆற்றலும் உறுதியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. உறுதியான போக்கு காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனம் மற்றும் சமநிலை அணுகுமுறைக்கு வெற்றிக்கு வழிகாட்டும், வழி கிடைக்கும். இன்று என்னால் நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் மிதமான முன்னேற்றம் காணப்படுகிறது. இன்று பணிகளை சீக்கிரம் செய்து முடிக்க தயாராகுங்கள். திறமைப்படி பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அமைதியாக இருப்பது, பதட்டத்தை தவிர்ப்பது இவை உங்களை ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்தோடும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இன்று பலன்களை எதிர்பாராது செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உங்களுக்கு உகந்ததாக இருக்காது. அதிக பணிகள் மற்றும் அசௌகரியங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் தீவிரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்று சிறிய விஷயத்திற்கு வருத்தப்படுவது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் முன்னேற்றத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் அதிக செலவு ஏற்படும். நெருங்கிய சொந்தங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இன்று மகிழ்ச்சியாக இருப்பது, விஷயங்களை லேசாக எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் திறம்பட பணியாற்றி உங்களது செயல்திறனை நிரூபிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். இதனால் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. சுப நிகழ்ச்சிக்காக பணத்தை பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொதுவில் சிறப்பான நாளாக இருக்கப் போகிறது. பயன் தரக்கூடிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் இலக்குகளை அமைத்து அதனை அடைவீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக மகிழ்ச்சியாக நடந்து கொள்வீர்கள். நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.